மீன்பிடி ஒழுங்குமுறை சட்டத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்து நாகை துறைமுகத்தில் சங்கிலியால் கைகளை கட்டி காங்கிரஸ் கட்சியினர் நூதன போராட்டம். ஒன்றிய அரசு புதியதாக அறிவித்துள்ள மீன்பிடி ஒழுங்குமுறை சட்டத்திற்கு மீனவர்கள் கடும் எதிர்ப்பு தெரிவித்து வருகின்றனர். அதன் ஒரு பகுதியாக மீன்பிடி ஒழுங்குமுறை சட்டத்தை கொண்டுவர முயற்சிக்கும் ஒன்றிய அரசை கண்டித்து நாகை துறைமுகத்தில் காங்கிரஸ் கட்சியினர் இரும்புச் சங்கிலியால் கைகளை கட்டிக்கொண்டு நூதன போராட்டத்தில் ஈடுபட்டனர். நாகை துறைமுகத்தில் காங்கிரஸ் கட்சி மீனவரணியின் சார்பாக நடைபெற்ற போராட்டத்தில் புதிய மீன்பிடி ஒழுங்குமுறை சட்டத்தை திரும்பப் பெற வலியுறுத்தியும் மீனவர்களின் கரங்களை ஒன்றிய அரசு நசுக்குவதை உணர்த்தும் வகையில் கைகளில் இரும்பு சங்கிலிகளை கட்டிக்கொண்டு கண்டன கோஷங்களை எழுப்பினர். பாரம்பரியமாக மீன்பிடி தொழிலில் ஈடுபடும் மீனவர்களின் உரிமைகளை மத்திய அரசு பறிப்பதாக குற்றம் சாட்டியுள்ள காங்கிரஸ் கட்சியின் மீனவ அணியினர் மீனவர்களின் வாழ்வாதாரம் நசுக்கப்படும் என்பதால் புதிய மீன்பிடி மசோதாவை வாபஸ் பெற வேண்டும் என வலியுறுத்தினர்.
மீன்பிடி மசோதா சட்டத்தினால் வந்து மீனவர்களுடைய வாழ்வாதாரம் ரொம்ப பாதிக்கப்படுது. அதனை எதிர்த்து தான் நாங்கள் இன்றைக்கி சங்கிலியை கட்டி நாங்கள் போராட்டம் நடத்தினோம். ஏன்னாக்கா வந்து இந்த உங்கள் மீன்பிடி மசோதா சட்டத்தினால் மீனோட வாழ்வாதாரம் மட்டும் இல்லாமல் மீனவர்கள் மீன்பிடி தொழிலே செய்ய முடியாத சூழ்நிலை உருவாகுது. அதனால் அந்த மத்திய அரசு அதை கவனத்தில் கொண்டு அதை வந்து அந்த சட்டத்தை திரும்ப வாபஸ் பெறணும். அதற்காக தான் நாங்கள் இன்றைக்கி சங்கிலி கட்டி நாங்கள் போராட்டம் நடத்தோம். மீனவர்கள் அணி காங்கிரஸ் மீனவர் சார்பாக சங்கிலி கட்டி போராட்டம் நடத்தணும். இப்போ எங்களுக்கு வந்து சொல்லப்போனாக்கா 10-12 கடல் எல்லை எங்கள் நாட்டிகள் வந்து இப்போ காற்றோட சீற்றத்தினால வந்து மழையோட ஒரு ஒரு நாளைக்கு காற்று கடல் வந்து நீரோட்டம் வந்து தெற்க பார்க்க போகும், வடக்கு பார்க்கவும், மேற்க பார்க்க, கிழக்கு பார்க்க இப்படி மாறி மாறி போயிட்டே இருக்கும். இந்த மாதிரி சூழ்நிலை உருவாகும் போது நம்ம இந்த இந்திய எல்லையில் மீன் பிடித்து கொண்டிருந்தால் கூட அந்த காற்றோட வேகத்தினால அலைய நீரோட வேகத்தினால போட்டு நம்ம வந்து அந்த மற்ற எல்லைக்கு அடித்து கொண்டு போகிற சூழ்நிலை உருவாகும். அப்படி இருக்கும்போது இந்த மத்திய அரசு கொண்டு வந்த இந்த சட்டங்கிறது மீனவர்களுக்கு எந்த விதத்துலையும் ஒன்றும் பண்ண முடியாத சூழ்நிலை உருவாக்கும். ஏன்னா இப்படி ஒரு சட்டத்தை கொண்டு வந்தாங்கனாக்கா மீனவர் வாழ்வாதாரம் முழுவதுமாக நசுக்கப்படும். மீனவர்கள் மீன்பிடி தொழிலே செய்ய முடியாத சூழ்நிலை உருவாகும். இதை வந்து இந்த மத்திய அரசு இந்த சட்டத்தை திரும்ப பெறணுங்கிறதுக்காக நாங்கள் இந்த ஒரு சங்கிலி கட்டி போராட்டம் நடத்திருக்கோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். மீன்பிடி மசோதா சட்டத்தை ரத்து செய்.
மீன்பிடி மசோதா சட்டத்தை.